எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, 2025 ஜூலை 14 முதல் 20 வரை கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆனி 30 முதல் ஆடி மாதம் 4ஆம் நாள் வரை கிரகங்கள் தரக்கூடிய அற்புதங்களை ராசி பலன்களாக முதல் 7-8 நிமிடத்திலும், அதைத் தொடர்ந்து திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை ஒவ்வொரு நாளுக்கும் பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் நிலையில 13 ஜூலை 2025 முதல் வக்ரம் பெற்று வக்ரசனியாக இருக்கிறார். ஆகினால் இந்த உக்ரம் பெற்ற வக்ரசனி என்ற காரணம் ஏன் அந்த தலைப்பு என்றால், இப்போது நீங்கள் எதிர்நிலைகளிலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில ஜென்மச்சனி போன்ற ஒரு நிலை, அதாவது ஜென்மச்சனியில எந்த கஷ்டம் பட்டோமோ அதிலிருந்து நிவர்த்தி ஆவதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. சனி பகவான் சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில வக்ரம் பெறக்கூடிய வக்ரம் துவங்கிய வாரம் இது. பல சிறப்புகளை உங்களுக்கு குரு மற்றும் சுக்கிரன் ஆட்சி பெற்று சுகஸ்தானத்திலே அற்புதமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும், பஞ்சம நிலையிலே குரு ஆதித்ய யோகம் என்பது இந்த வாரத்தினுடைய பாதி வரை, அதன் பின்பு சூரியனானவர் கடக சூரியனாக தட்சிணாயன புண்ணிய காலத்திற்கு சென்று விடுவார். உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய அமைப்பை இந்த வாரம் முழுக்க தருகிறது. இருந்தாலும் வாரத்தினுடைய முதல் 2 நாட்கள் திங்கள் செவ்வாயில உடல் நலம் சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. ராசியிலே ராகு இருப்பதும் அந்த ராகுவின் மீது சமசப்தமாக செவ்வாயினுடைய பார்வை இருக்கக்கூடிய காரணத்தினால் ரத்தம் சார்ந்த விஷயம் அல்லது உடல் நலம் சார்ந்த விஷயங்களிலே பொதுவில் கவனமாக இருப்பது நன்மையை தரும். இந்த வாரம் முழுக்க மாளவியா யோகத்தின் மூலமாக எந்த சிக்கல் என்றாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்பு என்பது இருக்கும். உபயாச்சர யோகம் புதன் மற்றும் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளிலே சந்தோஷம், வசதி ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை தொடர்ந்து இந்த கிரக நிலைகள் தரும். கடகச்சூரியனாக சூரியன் பரிணமித்த பின்பு ஆடிச்சூரியனாக மாறிவிடுகிறார். அப்போது நிபுணத்துவ யோகம், கடன், வழக்கு, எதிரிகளிலே நிபுணத்துவம், அதாவது எந்த ஒரு விஷயமானாலும் இந்த வாரத்திலே ஒரு சுப நாட்கள். இந்த முழுவதுமாக இந்த பதிவை கேட்கும் போது நான் சொல்லியிருப்பேன், திதி நட்சத்திர சிறப்புகளில பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வதற்கு சிறப்பான நாட்களை தரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு 6ஆம் இடத்திலே புதன் சுக்கிரன், புதன் சூரியன் இணையக்கூடிய அந்த அற்புதம் என்பது ஒரு நிபுணத்துவத்தை, ஒரு ஸ்கில் சார்ந்து எப்படியாவது சாதுரியமாக பேசி வியாபாரமானாலும் தொழிலானாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, சண்டை சச்சரவுகளிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை தரும். மேலும் சற்று பல நிலைகளிலே கவனம் என்பது பொதுவிலே சொல்ல வேண்டும் என்றால், 2ஆம் இடத்திலே சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கும் போது புதன் மற்றும் வியாழக்கிழமைகளிலே சனி பகவானோடு இணைந்த சந்திரனாக புணர்ப்பு யோகத்தை அல்லது புணர்ப்பு இணைவு என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதை தோஷமாக அல்லது யோகமாக உங்களுடைய நடவடிக்கைகளிலே நீங்கள் மாற்றிக்கொள்வது. நடவடிக்கைகளிலே நல்ல அமைப்பை, நல்ல சுகம் தர வேண்டும் என்ற அமைப்பை, நல்ல பாசிட்டிவ் திங்கிங் இருந்தால் காரிய வெற்றி இருக்கும். வைத்த குறி தப்பாது வெற்றியை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த வாரம் சுகஸ்தானத்திலே சுக்கிரன் ஆட்சி, வாரம் முழுக்க மாளவியா யோகம் என்று சொன்னேன். அதே போல் 5ஆம் இடத்துல குரு, ஏதேனும் ஒரு விஷயத்துல திடீர் அதிர்ஷ்டம் என்பது இருக்கும். அது காதல், கல்வி, மாணவர்களாக இருந்தாலும் கல்வி நிலைகளிலே வெற்றி என்பது கிடைக்கக்கூடிய அமைப்பு. ராசியின் மீது குரு பார்வை, அங்கு ராகு வேறு இருக்கிறார். நினைத்ததை விட சற்று உயரங்களை அடைவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை உங்களுக்கு நிச்சயம் தரும். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு வாரத்தினுடைய மைய பகுதியில உங்களுடைய நெருங்கிய உறவு அல்லது நெருங்கிய வட்டத்தில் ஏதேனும் ஒரு பரிசை, அது ஒரு 1000 500 ரூபாய்க்கு தரலாம். ஒரு கல்யாணத்திற்கு சென்றால் அல்லது ஒரு திருமண நிகழ்ச்சி அல்லது திருமணம், அந்த ஆனிவர்சரி என்று சொல்வார்கள் அல்லவா, அதற்கு, அல்லது பிறந்த நாள் பரிசாக ஏதோ ஒன்று தருகிறேன் என்று ஆரம்பிப்பீர்கள். ஆனால் அது சில ஆயிரம் ரூபாய்களுக்கு சென்று விடக்கூடிய, சிலருக்கு லட்சத்தை நெருங்கக்கூடிய அமைப்பு. ஆகையினால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ராசியில இருக்கக்கூடிய ராகு எதையும் பெரிதாக செய்து சாதித்துக் கொள்வோம் என்ற அந்த எண்ணத்தை தரும். அதனால் கவனம். குறிப்பாக உடன் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு ஏதேனும் ஒன்றை தந்து அவர்களுடைய ஆதரவை பெறலாம் என்ற முயற்சி என்பது இருக்கும். அதிலே கவனம். ரியல் எஸ்டேட், நிலம் போன்ற விஷயங்களிலே இருப்பவர்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயத்திலே ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நிலையை இந்த வாரம் தரும். அதை பற்றி கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு கல்வியிலே ஈடுபாடோடு இருக்கும்போது நிச்சயமாக கல்வியின் பயனை பெற முடியும். இந்த நிலையை தவறாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால், அதாவது பிரேக்கப் என்று சொல்லக்கூடிய விஷயம், காதல் என்றால் பிரேக்கப் என்று சொல்கிறார்கள், இதெல்லாம் சென்று லாக்கப்பில் முடிந்துவிடக்கூடிய நிலையை தந்துவிடும். ஆகையினால் கவனத்தோடு இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் தவறாக ஏதேனும் ஒன்றை செய்யலாம் என்று நினைத்தால் அது சிக்கலை தரும் என்று பொதுவிலே புரிந்து கொள்ளுங்கள். பொதுவிலே சொல்ல வேண்டும் என்றால் வெற்றிக்கு நேர்மை நன்னடத்தை என்று இருக்கும்போது அசாத்திய வெற்றிகளை பெறுவதற்கான அமைப்பை இந்த வார கிரகநிலையில் தருகிறது. குருவினுடைய பார்வை உங்களுக்கு கை தூக்கி விடுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை. மறைந்திருந்த குருவாக இருந்தார். அதனால்தான் எதிர்காலம் என்ற பயம் தீரும் என்று ஏன் தந்திருக்கிறேன் என்றால் அது பொது தலைப்பாக இருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் உங்களுடைய 5ஆம் நிலையில இருக்கக்கூடிய குரு, மறைந்திருந்த குரு இப்போது, அதாவது அஸ்தங்கதமாகி சூரியனுக்கு பின் இருந்து பலன் தராதிருந்த குரு இப்போது பலன் தருகிறார். ராசியின் மீது குருவினுடைய பார்வை பலம் என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். குறிப்பாக அவிட்டம் 3 4 பாதங்களில பிறந்தவருக்கு, அவிட்டம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கேதுவோடு இணைந்து 8ஆம் இடத்துல அந்த சஞ்சரிக்கக்கூடிய, அதாவது 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய நிலையின் காரணமாக உங்களுடன் வேலை செய்பவர்கள், அது வழித்துணை, வாழ்க்கை துணை எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களோடு இணக்கமாக இருப்பது வெற்றியை தரும். நிலவேற விஷயங்களிலே அல்லது நிலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் சற்று கூடுதல் கவனத்தோடு அணுக வேண்டிய நிலை. ஆனால் எதையுமே சற்று வளைந்து கொடுத்து விட்டு கொடுத்து செல்லும் போது கனவுகள் எல்லாம் மெய்ப்படக்கூடிய அமைப்பை தந்துவிடும். சதயம் நட்சத்திரத்திலே கும்பத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்றால் சதயம் நட்சத்திரம் என்பது ராகுவினுடைய நட்சத்திரம். ராகு ராசியிலேயே இருக்கிறார். அந்த ராகு சனியை போன்று செயல்படுபவர். உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்திற்கும் இரண்டாம் இடத்துல இருந்த ராகு உங்களுடைய ராசிக்கும் வந்திருக்கிறது. கவனத்தோடு இதை பரிசீலித்து செல்ல வேண்டும் என்றால் ஜென்மச்சனி போன்ற ஒரு உபாதை தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஆனால் தெய்வ பக்தி, தெய்வ அனுகிரகத்தோடு, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தெய்வ பக்தி இருக்கிறதா, கிடைக்குமா என்றால் 100% கிடைக்கும். ஏனென்றால் குருவினுடைய அந்த பார்வை பலம், உதய குருவின் உற்சாகத்தை நீங்கள் காணக்கூடிய அமைப்பு இந்த வாரம் துவங்கி இருக்கும். ஆகையினால் ராசிக்குள் இருக்கக்கூடிய இந்த ராகுவினுடைய அந்த குருவினுடைய பார்வை பெற்ற ராகுவினுடைய விஷயத்துல எதையுமே சற்று பெரிதாக செய்து வெற்றி பெற்றுவிடலாம் என்று இருப்பீர்கள். அதன் காரணமாக சில நிலைகளிலே வெற்றியும் இருக்கும். வெற்றியின் கொண்டாட்டங்கள் கூட நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தொழில், வியாபாரம், வேலையில ஏற்பட்ட தடைகளை உடைத்தெறிவதற்கு அருமையான நாட்கள் இந்த வாரத்தில் அமைகிறது. அதை பயன்படுத்தி கொண்டால் வெற்றி. பொருளாதாரம், பணம் இந்த விஷயத்திலும் கூட கைப்பணம் உயரக்கூடிய அமைப்பை இந்த வார கிரக நிலைகள் உங்களுக்கு தருகிறது. பூரட்டாதி குருவினுடைய நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்திருக்கக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்றால் குருவினுடைய பார்வை பலம் உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கிறது. குரு உங்களுக்கு லாபத்தையும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியுமாக இருக்கக்கூட அற்புதமான குருவாக அமைந்து ஐந்தாம் இடத்துல இருப்பது, 2, 11, 2, 11 கூடியவன் ஐந்தாம் இடத்துல இருந்து அந்த உதய குருவாக மாறி இருப்பது என்பது, அதாவது அஸ்தங்கதத்திலிருந்து உதயமான குருவாக இருப்பது என்பது திடீரென்று ஒரு பிரைட் ஆப்பர்ச்சுனிட்டி எதிலும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்திலே முன்னேற்றம் இருக்கும். நடத்தி முடிக்க முடியுமா என்று வருத்தப்பட்ட விஷயங்களில் முடித்து காட்டலாம் என்ற தன்னம்பிக்கை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இருந்தாலும் சனி பகவானுடைய வக்கரகதி, அதனால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அன்பு நேயர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை 14 திங்கட்கிழமை, 15 செவ்வாய் ஆகிய 2 நாட்களும் கும்ப ராசியில ராகு கேது செவ்வாய் இந்த இணைவை எப்படியோ பெற்று இருக்கக்கூடிய சந்திரனாக அமைந்து விடுகிறார் இரண்டாம் இடத்தில். அதேபோல் அடுத்து ஜூலை 16 மற்றும் 17 மீன ராசியில் சனியுடன் புணர்ப்பு இணைவிலே சந்திரன். ஜூலை 18, 19, 20 தனித்த சந்திரனாக மேஷ ராசியிலே சந்திரன் அமர்ந்திருப்பார். திங்கட்கிழமை விஸ்வாவசு வருடம் ஆனி 30 திங்கட்கிழமை ஜூலை 14 2025 திதி 11:59 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி.
அவிட்ட நட்சத்திரம் 6:49 AM வரை, பிறகு சதயம் நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் சித்த யோகம், முழு சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. சதய நட்சத்திர நாள் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கு ஏற்றது. புதிய வாகனங்களை வாங்க பார்க்க ஏற்ற நாளாக அமைகிறது. நாள் முழுவதும் சுபகாரியங்கள் செய்யலாம். திருமணம் சார்ந்த எல்லா நல்ல விஷயங்களும் செய்ய ஏற்ற நாள். உபநயனம், காயத்ரி மந்திரம், உபதேசம் இவையெல்லாம் பெறுவதற்கு அற்புதம். விநாயகர் வழிபாடு மாலை வேளையிலே செய்வது என்பது சங்கடங்களை போக்கி அற்புதங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 31 செவ்வாய்க்கிழமை ஜூலை 15 2025 10:39 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சதய நட்சத்திரம் 6:26 AM வரை, பிறகு பூரட்டாதி 5:46 AM வரை, பிறகு உத்திரட்டாதி ஆரம்பம். இந்த நாள் முழுவதும் மரண யோகம், சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 1 தட்சிண அயன புண்ணியகால துவக்க நாள் புதன்கிழமை ஜூலை 16 2025 9:02 PM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் 4:50 AM வரை, அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். சுப நாள். மாலையில ஆடி மாதம் துவங்குகிறது. சஷ்டி என்றாலே முருகனுக்கு உகந்த நாள். ஆகினாலே சஷ்டி விரதம். இந்த வாரத்திலே 3 நாட்கள் முருகனுக்கு உகந்த நாட்களாக வருகிறது. அடுத்தது இந்த நாளிலே காமதேனு பூஜை, கோமாதா பூஜை செய்ய ஏற்ற நாள். முன்னோருக்கான மாத வழிபாடுகளை இந்த நாளிலே செய்யலாம். சூன்ய திதி, அதாவது வழிபாடு செய்யலாம். சூன்ய திதி, அதனால் வருடாந்திர திதி தர்ப்பணத்தை தருவது தவிர்க்க வேண்டும். ருது சாந்தி பரிகாரம் செய்ய ஏற்ற நாள். காது குத்துவது, வித்யாரம்பம் செய்வது, ஏதேனும் பிரச்சனைகள், நிலம் சார்ந்த பிரச்சனைகள், உறவு முறை சிக்கல், காதல் பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தார் பிரச்சனைகள், வாய்க்கால் வரப்பு பிரச்சனைகள், காம்பவுண்ட் சுவர் அரை இன்ச் இப்படி வந்துவிட்டது என்று கிட்டத்தட்ட ஒரு 6 வருடமாக வம்பு வழக்கு என்று அலைந்து கொண்டிருப்பவர்கள் இந்த நாளிலே பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்ளலாம் என்ற முடிவு நினைத்தாலே அது ஒரு தீர்வு தரக்கூடிய நாள். தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 2 வியாழக்கிழமை ஜூலை 17 2025 7:09 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. ரேவதி நட்சத்திரம் 3:39 AM வரை, பிறகு அஸ்வினி நட்சத்திரம். அதிகண்ட நாமயோகம். இந்த நாள் என்பது ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. அமிர்த யோகம் சுப நாள். ஏனென்றால் ஆடி 1 நம்முடைய தென் தமிழகத்திலே பல ஊர்களிலே அம்மனுக்கு தேங்காய் சுட்டு வழிபாடு செய்வார்கள். தேங்காய்க்குள் பூரணமெல்லாம் வைத்து அதை சுட்டு அந்த வழிபாடு படைத்து அதை அக்கம் பக்கத்தாரோடு பகிர்ந்து ஒரு அற்புத வழிபாடு இருக்கும். அதை செய்பவர்கள் தொடர்ந்து செய்வது வெற்றியை தரும். அது மட்டுமல்ல, இந்த நாள் தொடங்கி ஆடி 1, 2, 3 ஆகிய இந்த 3 நாட்களும் ஆடி மாதம் துவங்கிய முதல் 3 நாட்கள் தொடர்ந்து எந்த நதிகளிலும் குளிக்கக்கூடாது. ஓடுகின்ற நதிகளாக இருந்தால் நிச்சயமாக குளிப்பது கூடாது.
தங்கி நிற்கிறது, தேங்கி நிற்கிறது தண்ணி என்றால் குளிக்கவே கூடாது. அப்படி நமக்கு முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆனால் கங்கை காவிரிக்கு தோஷமில்லை என்று சொல்வார்கள். இருந்தாலும் கூட இந்த கங்கை காவிரி நீரிலும் கூட குளிப்பதை தவிர்ப்பதுதான் நல்லது. இந்த நாளுக்கு மாரியம்மன் வழிபாடு, ஆடி என்றாலே அற்புதம், மாரியம்மன் வழிபாடு சூன்ய திதி நாளாக அமைந்து விடுகிறது. இந்த ஆடி மாதத்தில் ஆடி துவங்கும் போது ஆடி வெள்ளி, ஆடி வெள்ளி என்றாலே அற்புதம் களைகட்டும். செல்லாத்தா மாரியாத்தா என்று மாரியாத்தாளுக்கான வழிபாடு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அதனால் உங்கள் உள்ளூர் முறைப்படி அதை செய்யுங்கள், வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 4 சனிக்கிழமை ஜூலை 19 2025 2:42 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. பரணி நட்சத்திரம் 12:37 வரை, அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம். இந்த நாளுக்கான சிறப்பு, இந்த நாள் அமிர்த யோகம், ஆனால் கரிநாள், சூன்ய திதி. அஷ்டமி நீலகண்ட அஷ்டமி. அஷ்டமிக்கு ஒரு ஒரு பெயர் உண்டு, இது நீலகண்ட அஷ்டமி. சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். சிவனை நினைத்து விரதம் இருப்பது, பழங்களை மட்டும் உண்பது என்பது உள்ளத்திற்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது, ஆன்மீக ரீதியாக அற்புத பலன்களை தரும். கிருஷ்ணர் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த நாளில உக்ர பெண் தெய்வங்கள் வழிபாடு செய்வது, ராகு கால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது என்பது நாகதோஷ பரிகாரமாக அமையும். ராகு கேது பிரச்சனை இருப்பவர்களுக்கு இது மிக ஏற்ற நாளாக இருக்கும். ராகு கால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது, உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது வெற்றியை தரும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 5 ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 20 12:13 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. கார்த்திகை நட்சத்திரம் 10:53 PM வரை, அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரம். இது திதி துவயம். நவமி மற்றும் தசமி திதியிலே இறந்தோருக்கு அவர்களுக்கான வழிபாடு செய்ய ஏற்ற நாள். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய ஏற்ற நாள். துர்க்கை வழிபாடு செய்ய ஏற்ற நாள். ஆடி முதல் ஞாயிறு மங்கள பொருட்கள், வாசனை பொருட்களை எல்லாம் வைத்து அம்மனுக்கு படைப்பது, கன்னி தெய்வ பூஜை செய்வது என்பது மங்கள தடைகள், திருமண தடை, வீடு கட்டுவதற்கு தடை, குழந்தை பாக்கியத்தில் தடை, அல்லது பெண்கள் நீங்கள் ஏதேனும் நினைக்கக்கூடிய விஷயம் கைகூடவில்லை என்றால் இருக்கக்கூடிய தடைகள் அகற்றுவதற்கு இந்த கன்னி தெய்வ பூஜை செய்வதற்கு மிக ஏற்ற நாளாக இது அமைகிறது. இது ஆடி மாதத்தினுடைய விஸ்வாவசு ஆடியின் முதல் ஞாயிறாக இருக்கிறது. அம்மன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். கூழ்காய்ச்சி படைத்து கொண்டாடுபவர்கள் என்பது நிறைய பார்க்கலாம் தமிழ்நாட்டில். இது ஒரு சமுதாயத்தின் ஏற்றத்தை தரும், சமுதாயத்தில் உங்களுக்கு அக்கம் பக்கத்திலே ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி தரும். தெய்வ வழிபாட்டின் மூலமாக சமுதாயத்தோடு ஒட்ட ஒழுகல், சமுதாயத்தோடு ஒன்றி இருப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். தவறாமல் இதை செய்வது வெற்றிக்கான வழியை உங்களுக்கு நிச்சயமாக தரும். இந்த நாளுக்கு மேலும் பல சிறப்புகள் இருக்கிறது. கிருத்திகை, திருத்தணி முருக பெருமான் தெப்பம்.
சிறிய நகசு நாள். விரதத்தை அனுஷ்டிப்பது என்பது, முருகனுக்கான வழிபாடு என்பது குடும்பத்தில் இல்லறத்திலே கணவன் மனைவிக்கான நெருக்கத்தை தரும், குழந்தை வரத்தை தரும். இனிய அழகிய ஆண் பெண் குழந்தைகளை வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசை இருக்கும், அது நடக்கும். அது மட்டுமல்ல, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் விழா துவக்கக்கூடிய நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.